அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் கபீரா. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்து ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள் என எங்க குழுமி இருக்கக்கூடிய நமது எல்லோரின் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமா. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இந்த தியாக திருநாளை ஈமானிய உணர்வோடு இறைவனை புகழ்ந்த வண்ணம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வை புகழ்பாடி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த ஈமானையும் எந்த இறையச்சத்தையும் இந்த நாளில் எதிர்பார்க்கிறானோ அப்படியான அடிப்படையில் நாங்கள் வாழ்வோம் யா அல்லாஹ் என்கிற ஒரு உணர்வை ஆரம்பமாக நாம் வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இந்த பெருநாள் குத்துபாவை பொறுத்தவரையில் நம்முடைய ஈமானை உரசி பார்க்கிற, நம்முடைய இறையச்சத்தை கூட்டுகிற, அல்லாஹுடைய அச்சத்தை முழுமையாக்கி வைக்கிற ஒரு உபதேசங்களாக இருக்க வேண்டும். அதனால் தான் தியாக திருநாளில் தியாகத்தோடு நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு மூன்று விதமான படிப்பினைகளை இந்த அருமையான சந்தர்ப்பத்தில் எனக்கும் உங்களுக்கும் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். முதலாவது விஷயம், நாம் எல்லாம் தியாக திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நாள் எதற்காக கொண்டாடி கொண்டிருக்கிறோம்? இதனுடைய பின்னணிகள் என்ன? இதனால் என்ன நம்மிடம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எதிர்பார்க்கிறான்? ஒரே ஒரு விஷயம், அல்லாஹுக்காக நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய லட்சியம், என்னுடைய இலக்காக மறுமைதான் இருக்க வேண்டும். நாளைய மறுமை நாளில் அல்லாஹுடைய அடியானாக நான் மாற வேண்டும் என்கிற ஒரே ஒரு அடிப்படை தான். அந்த இலக்கை நோக்கி நம்முடைய நிலையை நாம் அமைத்துக் கொண்டோமா என்பதுதான் முதலாவது உபதேசம். ஆனால் இன்றைய சமுதாயத்தை பார்த்தால் நாம் எதற்காக வாழ்கிறோம் என்கிற அடிப்படையே இல்லாமல் மனம் போன போக்கிலே தங்களுடைய உலகத்தை மட்டுமே லட்சியமாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, இவர்களை பார்த்து தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கேட்கிறான். இருபத்தி மூன்றாவது அத்தியாயம் நூத்தி பதினைந்தாவது வசனம், அஃபஹஸிபுதும் அன்னமா ஹலக்னாகும் அபஸா. மக்களே, நாம் உங்களை வீணுக்காக, விளையாட்டிற்காக தேவையில்லாமல் படைத்தோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? ஏம்பா நீ வாழ்றத பார்த்தா இந்த உலகத்துக்காக மட்டுமே வாழ்க்கை இருக்குது. வஅன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன், நீங்கள் மீண்டும் என் பக்கம் வரமாட்டோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கேட்கிறான். என்னுடைய லட்சியம் என்ன, என்னுடைய இலக்கு என்ன, நான் செல்லுகிற பாதை என்ன என்கிற எந்த உணர்வுமே இல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் அவனுக்கு எப்படி நாளை மறுமை அல்லாஹ் சுவனத்தை தருவான்? அதனால் தான் இன்றைய சமுதாயத்தை என்னால் பார்க்க முடியும், எந்த விதமான இலக்குகளும் லட்சியங்களும் இல்லாமல் நோக்கங்களும் இல்லாமல் வாழ்கிற மக்களாக இருக்கிறார்கள். இந்த தியாக திருநாளில் என்னுடைய லட்சியமாக, என்னுடைய நோக்கமாக அல்லாஹ்வை நாளை மறுமையிலே சந்தித்தே ஆக வேண்டும், அல்லாஹ் தருகிற சுவனத்தை நான் பிரவேசித்தே ஆக வேண்டும் என்கிற அந்த உள்ளுணர்வை ஆரம்பமாக நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான், இரண்டாவது அத்தியாயம் இருபத்தி ஐந்தாவது வசனம், வபஷ்ஷிரில் லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத். ஈமான் கொண்டு நல்லறங்கள் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சுப செய்தி சொல்லுங்கள் நபியே என்று அல்லாஹ் சொல்லுகிறான். என்ன சுப செய்தியாம்? பிஅன்ன லஹமுல் ஜன்னாத், அவர்களுக்கு பலவிதமான சொர்க்கங்களை நான் தரப்போகிறேன். என்னுடைய அடியான் எனக்காக அல்லவா வாழ்கிறான். துன்பங்கள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் அல்லாஹ் எனக்கு இருக்கிறான் என்கிற அந்த ஈமானை முழுமையாக வெளிப்படுத்துகிறானே, அவன் இலக்கை விட்டு அவன் தடுமாறவில்லையே என்று மறுமையில் அல்லாஹ் தருகிற, அல்லாஹ் ஏற்படுத்துகிற ஒரு சுபிட்சமான ஒரு நிலைதான் அந்த சொர்க்கம் என்பது. இந்த இலக்கை நோக்கி நானும் என் குடும்பம் பயணிக்கிறோமா என்பதை இந்த நாளில் இந்த இடத்தில் சிந்திக்காமல் நாம் எப்போது சிந்திக்க போகிறோம் தோழர்களே? யோசித்து பாருங்கள் தாய்மார்களே, அன்றைக்கு அல்லாஹுடைய பாதையில் எந்த விதமான உலக நோக்கங்கள் இல்லாமல் சுவனத்தினுடைய அந்த நிலையை மட்டுமே அடிப்படையாக கொண்டு வாழ்ந்தவர்கள் தான் நபிமார்கள், சஹாபாக்கள், சஹாபிய பெண்கள். அப்படியான அந்த லட்சியத்தை கொஞ்சம் கூட நினைத்து பார்க்காமல் வாழ்கிற மக்கள் இன்றைக்கு அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், அந்த மறுமையினுடைய நாளில் சிலர்கள் அல்லாஹ்வால் பார்க்கப்படாமல் அல்லாஹ்வால் கேவலப்படுத்தப்படுவார்கள். அந்த இழிநிலைக்குண்டானவர்கள் யார் தெரியுமா? உலகத்திலே வாழும்போது எதற்காக படைக்கப்பட்டோம், நம்முடைய அடிப்படை என்ன என்பதை சிந்திக்காமலேயே வாழ்ந்து மரணித்தவர்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இன்னும் சொல்ல போனால் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ விதமான சிரமங்கள் உண்டு, எத்தனையோ விதமான கஷ்டங்கள் உண்டு. இந்த எல்லா கஷ்டங்களிலும் அல்லாஹ் நமக்கு பிரதிபலிப்பாக சோனத்தை தருவானே என்கிற என்னுடைய இலக்கை நான் நினைத்து பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வருகிற துன்பங்கள், எனக்கு வருகிற சோதனைகள், எனக்கு வருகிற நோய்கள் எல்லாம் தவிடுபொடியாகிவிடும். தோழர்களே, தாய்மார்களே, அப்படியான ஒரு இலக்கை நோக்கி என்னுடைய செயலை நான் அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், இப்படியான இலக்கை நோக்கி செயல்படக்கூடியவர்களுக்கு என்ன சிறப்பு தெரியுமா? நான்காவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது வசனம், ஃபஅம்மல்லதீன ஆமனூ பில்லாஹி, யார் அல்லாஹ்வை முழுமையாக நம்பி அந்த இலக்கை நோக்கி பயணிப்பார்களோ, வஅத்தஸமூ பிஹி, அந்த இலக்கிலே தடுமாறாமல் இருப்பார்களோ, ஃபஸயுத்ஹிலுஹும் ஃபீ ரஹ்மத்தின் மின்ஹு, அவர்களுக்கு அல்லாஹ் தன் அருளை வாரி வழங்குகிறான். எப்படியான அருள்? எந்த அருள் இருந்தால் சோனத்தை அடைய முடியுமோ, எந்த அருள் இருந்தால் நரகத்தை விட்டு பாதுகாக்கப்படுமோ, எந்த அருள் இருந்தால் அல்லாஹ்வுடைய முழுமையான எல்லா வகையான பரக்கத்துகளையும் பூமியிலே அடைவோமோ, அப்படியான அருளை அல்லாஹ் நமக்கு தருகிறான். வ ஃபضலின், அவனுடைய சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறான். வ யஹ்தீஹிமுல்லாஹு சிராத்த முஸ்தகீமா, அப்படியான இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் நேரான பாதையிலே காட்டுகிறான். வழி தவற செய்ய மாட்டான், பாவத்திலே போக வைக்க மாட்டான், அநியாயத்திலே ஈடுபட வைக்க மாட்டான், ஹராமிலே செல்ல வைக்க மாட்டான். அவர்களை பாதுகாத்து பாதுகாத்து என் அடியான் என்னை நோக்கியே வாழ்கிறான் என்கிற அந்த ஒரு உணர்வை அல்லாஹ் உண்டாக்கி தருவான். அப்படியான இலக்கை நோக்கி நம்முடைய பயணம் இருக்கிறதா என்று ஆரம்பமாக யோசித்து பாருங்கள் அன்பர்களே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகம் நான் சொல்லி நீங்கள் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு செய்திகளாக நாம் காலம் காலமாக படித்து வருகிறோம். ஒவ்வொரு தொழுகையிலும் ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தை நினைத்து பார்க்கிறோம்? யோசித்து பாருங்கள். ஒரு தனி நபராக இருந்து ஒரு பத்து வயசு ஆகல வாப்பா ஆசர் சிலைகளை கொடுத்து விடுறார், பஜார்ல போய் வித்துட்டு வான்னு சொல்லி. அந்த சிலைகளை கொண்டு போகும்போதே பத்து வயசு கீழே இருக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யோசிக்கிறார், என் வாப்பா கையால செய்யறாரு, இதுக்கு என்ன பவர் இருக்க போகுது? அதே கேள்வியை மக்கள்கிட்டையும் கேட்கிறார், இதை போய் என்னப்பா பண்ண போகுது உங்களுக்கு? அந்த நேரத்தில் ஆரம்பித்த ஏகத்துவ புரட்சி அல்லாஹ்வுடைய நாட்டத்தினால் ஒரு ஊரையே எதிர்த்தார்கள், நெருப்பு குண்டத்திலே போடப்பட்டார்கள், மனைவி மக்களை காட்டிலே விட்டார்கள், அல்லாஹ்வுக்கா தன் மகனையே அறுக்க போனார்கள். ஏதோ தொழுகை முடித்த குர்பானி கொடுக்க போகிறீர்களே, என்ன காரணம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனை அறுக்க சென்றார்கள். அந்த தியாகம், அந்த அர்ப்பணிப்பு ஏன்? அவருடைய லட்சிய பாதை, அவருடைய இலக்கை நோக்கி பயணித்தார்கள். அந்த இலக்குக்கு இடையூறாக எது வந்தாலும் தாங்குவோம் என்கிற அர்ப்பணிப்போடு வாழ்ந்த முன்மாதிரியாக இருந்தார்களே, அதை நினைத்து பார்க்கத்தான், அந்த உணர்வை வளர்த்திக் கொள்ளத்தான் இந்த தியாக திருநாள் எனக்கும் உங்களுக்கும் தோழர்களே, தாய்மார்களே. அந்த ஒரு சிறப்பை, அந்த ஒரு உணர்வை வளர்த்திக் கொண்டு இந்த சபையை விட்டு தயவு செய்து நாம் களைவோம். அது மட்டுமல்ல, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிறைய இடங்களிலே சொல்லி தருவான், இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் அம்வாலஹும்.
உங்களுடைய உயிரையும் பொருளாதாரத்தை நீங்கள் எனக்காக தந்தால் பி அன்ன லஹுமுல் ஜன்னா. ஒன்பதாவது அத்தியாயம் நூத்தி பதினொன்றாவது வசனம். அல்லாஹ் கேட்கிறான், உன் இலக்குக்கு என்ன கூலி தெரியுமா? உன் உயிரை தா, உன் பொருளாதாரத்தை தா என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்கிறான். அதற்கு பகரமாக நான் உன்னுடைய இலக்கான உன் லட்சியமான சுவனத்தை தருவேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான். அந்த லட்சியத்தை நோக்கி, இலக்கை நோக்கி நாம் என்றைக்கு பயணிக்க போகிறோம்? ஒவ்வொரு நாளும் திடீர் திடீர் என்ற மரணங்களை கேட்கிறோமா இல்லையா? போன ஹஜ்ஜி பெருநாள் இருந்த இந்த ஹஜ்ஜி பெருநாளை காணோம், பல பேர் இல்லை, நம்மோடு பழகியவர்கள் இல்லை. அடுத்த இதே தொழில் எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா என்று கொஞ்சம் கண்ணீர் மல்க யோசித்து பாருங்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அப்படியான வாய்ப்பை ஏங்கி நாம் தவி தவித்துக் கொண்டிருக்கிறோம், அந்த சுவனத்தை அடைந்தே ஆக வேண்டும் என்பதாக. ஆனால் இன்றைக்கு எல்லா நியாமத்துகளையும் சிறப்புகளையும் தந்தும் வாய்ப்பை ஏற்படுத்தியும் அந்த லட்சியத்தை மறந்து வாழ்கிறோமே. அன்றைக்கு வாழ்ந்த மக்கள் அப்படி அல்ல. கண்ணு தெரியாத ஒரு நபி தோழர் தான் அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒவ்வொரு நாளும் ஏங்கி தவிக்கிறார் தன்னுடைய இலக்கான சுவனத்தை அடைய வேண்டும் என்பதற்காக. ரசூலுல்லாஹ் காலம் வரைக்கும் போர்ல வாய்ப்பே இல்லை, கண்ணு தெரியலையே. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்திலே அவரால் தாங்க முடியவில்லை. ஹலீஃபா, எனக்கு போரிலே அனுமதி தாருங்கள். உங்களுக்கு கண் தெரியாதே, எப்படி நீங்கள் போரிலே கலக்க முடியும்? அது ஒரு குறை அல்ல. போர் கொடியவாது பிடித்து நான் அங்கே நின்று கொள்கிறேன், அனுமதி தாருங்கள் என்று கேட்டார்கள். அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டது. ஒரு போர்க்களத்திலே கொடியை ஏந்தி போர்க்களத்துக்குள் சென்றார். சென்றதுதான் தாமதம். உடனே எதிரிகளால் எனக்கு கண்ணு தெரியாதே வெட்டி வீழ்த்தப்பட்டு அறிவிப்பாளர்கள் அறிவிக்கிறார்கள், கிட்டத்தட்ட பலதரப்பட்டதாக ஒரு ஹதீஸிலே தொண்ணூறு ஈட்டிகளால் குத்தப்பட்டு அல்லாஹு அக்பர், அந்த நபித்தோழர் ஷஹீதாக்கப்பட்டார்கள். கண்ணு இல்லை என்பது ஒரு குறையாக அன்றைக்கு இல்லை. அதே போல அம்ர் இப்னுல் ஜமூஹ் என்கிற சஹாபி, ஒரு காலே கிடையாது அவருக்கு, உஹது களத்திலே கலந்து கொண்டார். அல்லாஹ்வுக்காக தன் உயிரை நீத்தார். அவருடைய பிள்ளைகள் தன் தந்தை நெஞ்சிலே போட்டு அழுகிறார்கள். தந்தையே தந்தையே, ஆரம்பத்திலே கொள்கை ஏற்காமல் இருந்தீர்கள், கொள்கை ஏற்க மாட்டீங்களா என்ற கவலை இப்போது எங்களுக்கு இருந்தது. ஆனால் இதோ நீங்கள் ஷஹீதாக இருக்கிறீர்களே, எங்களை முந்தி அல்லாஹ்வுடைய லட்சியத்தை நீங்கள் வென்று விட்டீர்களே என்கிற ஆதங்கத்தால், என்கிற ஆசையால் நாங்கள் அழுகிறோம் என்று அந்த பிள்ளைகள் சொன்னார்கள். கண்ணு தெரியல, கால் இல்லைங்கிறலாம் ஒரு குறையா அன்னைக்கு இல்ல. அல்லாஹ் கேட்டு விட்டான், உன் இலக்கை நீ அடைய வேண்டுமா, உன் உயிரை தா, உன் பொருளாதாரத்தை தா என்பதாக. அப்படி தந்தவர்கள் தான் நபிமார்கள், அப்படி தந்தவர் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நம்முடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய சமுதாயமும் அப்படி வாழ்ந்தவர்கள் தான். ஆனால் இன்றைக்கு என் நிலைப்பாடு என்ன, என் குடும்ப நிலைப்பாடு என்ன, என் உறவுகள் நிலைப்பாடு என்ன என்று இன்றைக்கு சிந்திக்காமல், இன்றைக்கு யோசிக்காமல் இன்றைக்கு நாம் யோசிக்க போகிறோம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் அன்பர்களே. இன்னைக்கு இந்த சமுதாயத்தை பார்த்தோம் என்று சொன்னால், குறிப்பாக இளைஞர்கள் இலக்கை மறந்து தான் தோன்றித்தனமாக அன்றைக்கெல்லாம் எதை இழந்தாலும் ஈமானை இழக்க மாட்டோம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் எங்களுக்கு முக்கியம், எங்கள் இலக்கு தான் முக்கியம் என்று வாழ்ந்தார்கள். இரண்டு துண்டாக ஆக்கப்பட்டாலும், இரும்பு சீப்பினால் சதைகளை பிச்சு எறிந்தாலும் எங்களுக்கு ஈமான் முக்கியம் என்று வாழ்ந்தார்கள். வயிறே வயிற்றிலே கல்லை கட்டிக்கொண்டு பசியோடு எந்த துன்பம் வந்தாலும் அதை தாங்கி நின்றார்கள். அல்லாஹ் சுவனத்தை தருவான். ஆனால் இன்றைய மக்களை பார்க்கிறோம், ஹலால் ஹராம்களை பேணுவதில்லை, எந்த விதமான மார்க்க ஒழுக்கங்களை பேணுவதில்லை, வட்டி, விபச்சாரம், அசிங்கம், ஆபாசம்.
இதற்காக ஈமானையே விலை கொடுக்கிற ஆண்களையும் பெண்களையும் இன்றைக்கு என்னால் பார்க்க முடிகிறதே. பேப்பரை திறந்தா இஸ்லாமிய பெண்மணி இப்படி தவறா போயிட்டாங்க, மாற்று மத ஆணை திருமணம் முடித்துக் கொண்டார்கள், பார்க்கிறோமா இல்லையா? எத்தனை சம்பவங்களை பார்க்க முடிகிறது. அல்லாஹ் கேட்பானா இல்லையா? மூன்றாவது அத்தியாயம் எண்பத்தி ஆறாவது வசனம், கைஃப யஹ்தில்லாஹு கௌமன் கஃபரு பஅத ஈமானிஹிம். ஈமான் கொண்டு அல்லாஹ்வை விளங்கி ரசூலை புரிந்தும் இந்த மார்க்கத்திலே பிடிமானம் இல்லாமல் அந்த ஈமானையே அடகு வைத்து விட்டு இழந்து விட்டு போகிறார்களே, இவனுக்கெல்லாம் எப்படி நேர்வழி நான் தருவேன் என்று அல்லாஹ் இலக்கை மறந்து ஈமானை தூர வீசிய பாவிகளுக்கு அல்லாஹ் எச்சரிக்கை விடுக்கிறான். இவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உறுதி என்பதாக இன்னைக்கு கேள்விப்படுகிறோமா இல்லையா? ஒரு நெருங்கிய நண்பர் சகோதரர் ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு எப்பவுமே போயிட்டு வந்துட்டு இருப்பாராம். அவர் போகும்போதெல்லாம் ஒரு போட்டோ ஒட்டி இருக்குமா, ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்கும் ஒரு இஸ்லாம் அல்லாத ஆணுக்கும் திருமணம் என்பதாக. எப்ப போனாலும் புதுசா ஒட்டப்பட்டுக்கிட்டே இருக்கும். டெய்லி நடக்குது பாய்ங்கிறாங்களாம். அந்த அளவுக்கு தான் இன்றைய சமுதாயத்தினுடைய கேவலத்தை பார்க்க முடிகிறது. அல்லாஹுக்காக எப்படி என்னை நான் அர்ப்பணித்துக் கொண்டேன் யோசித்து பாருங்கள். இவர்களுக்கு எனவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு ஆயத்தையும் சொல்லுகிறான். இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி இருபத்தி ஒன்றாவது வசனம், வலா தன்கிஹுல் முஷ்ரிகாத், முஷ்ரிக்கான பெண்ணை நீங்கள் திருமணமே முடிக்காதீர்கள். ஹத்தா யுமின்ன, அவர்கள் ஈமான் கொள்ளுகிற வரை. வலா அமத்து முஃமினத்துன் கைரு மின் முஷ்ரிக்கின், முஷ்ரிக்கான பெண்ணை விட அடிமையான இஸ்லாமிய பெண் சிறந்தவளாக இருக்கிறார். வலவ் அஜபத்துக்கும், பெரிய ஒரு மிகைப்பை ஆச்சரியத்தை கொடுத்தாலும் பரவாயில்லை. அதே போல தன் ஆணுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், ஒரு முஷ்ரிக்கான ஆன பெண்ணை நீ திருமணம் முடிக்காதே, ஒரு அடிமையான ஏழ்மையான ஒரு இஸ்லாமிய உனக்கு சிறந்தவனாக இருப்பான், பெரிய ஆச்சரியத்தை உனக்கு கொடுத்தாலும் பரவாயில்லை, உலக சிந்தனையை ஆசை உண்டாக்குனாலும் பரவாயில்லை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிற கட்டளை. ஆனா இது எதையுமே கண்டுக்காம அல்லாஹுடைய மார்க்கத்துக்கு மாற்றமாக இளைய சமுதாயம் இப்படி போய் கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்னு லட்சியமே இல்லாம நோக்கமே இல்லாம ஆபாசத்திலே ஒரு சமுதாயம் போய் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில சமுதாயம் ஹலால் ஹராம்களை பேணாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது இஸ்லாமிய மனிதனுடைய உணர்வாக இருக்க முடியுமா? ஒரு காலம் இல்லை தோழர்களே. உம்மு உமாரா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய மகன் ஹபீப் கொல்லப்பட்டார்கள். யாரால்? முசைலமா என்கிற ஒரு எதிரியால். தான் நபின்னு சொல்லி வாதிக்கிட்டு இருந்தான். அப்படியான ஒருவன் அந்த ஹபீபை பிடிச்சி என்ன நபின்னு சொல்றான்னா, ஆனா அந்த சிறுவர் நான் சொல்ல மாட்டேன், எனக்கு ரசூலுல்லாஹ் தான் நபின்னாங்க. துண்டு துண்டாக கூறு கூறாக ஆக்கி அந்த மகனை தன்னுடைய கையில கொடுக்கப்படுகிறது. அந்த தாய்க்கு எப்படி இருக்கும்? ஆனா அந்த குழந்தையை வாங்கிய தாய் தன்னுடைய மகனை பல துண்டுகளாக்கப்பட்ட நிலையில் பார்க்கிற தாய் அளவில்லை, ஆனந்த கண்ணீர் வடித்து சிரித்தார்கள். அருகிலே உள்ள தோழி கேட்கிறார், உன் மகனை இப்படி சிதற நிலையில் பார்த்து வா நீ சிரிக்கிறாய், என்ன காரணம்? உம்மு உமாரா ரலியல்லாஹு அன்ஹா அந்த தாய் சொன்னார்கள், அந்த முசைலமாவிற்கு பயந்து என்னுடைய மகன் அவனை நபியாக ஏற்று உயிரோடு வாழ்வதை விட அவன் லட்சியத்தை அடைவதற்காக, ஈமானியை வெளிப்படுத்துவதற்காக அவனை எதிர்த்து தானே அவன் கொல்லப்பட்டிருக்கிறான். என் மகன் அவன் லட்சியமான சுவனத்தை அடைந்து விட்டானே, அதற்காகத்தான் நான் சிரிக்கிறேன் என்று அந்த தாய் சொன்னார்கள். இப்படியான தாய்மார், இப்படியான பெண்கள் இன்றைய சமுதாயத்திலே பார்க்க முடிகிறதா? இல்லை அன்பர்களே, இந்த அளவுக்கு லட்சியத்தை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே என்னுடைய இலக்கு, என்னுடைய லட்சியத்தை நான் அடிப்படையாக எடுத்து நான் செயல்படுவேன் என்கிற ஆரம்ப படிப்பை நாம் உண்டாக்கி கொள்ள வேண்டும். இரண்டாவது செய்தி என்ன தெரியுமா? அந்த அரஃபா பேருரையிலே பெருமானார் சொன்னார்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த நாள் அரஃபா, இந்த நகரம் மதீனா, இந்த இந்த மாதம் துல்ஹஜ் எப்படி புனிதமானவையோ கண்ணியப்படுத்தப்பட்டவையோ அதுபோல ஒருவருடைய மான மரியாதை கண்ணியப்படுத்தப்பட வேண்டும். இந்த பெருநாளில் இருக்கிற நாம் உங்களுடைய மனதை தொட்டு யோசித்து பாருங்கள். எத்தனை நபர்கள்ட்ட குரோதத்தோட, பகைமையோட, வெறுப்போட, அகம்பாவத்தோட, ஈகோவோட பழகி கொண்டிருக்கிறோம். நான் கேட்கிறேன், இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது நாம் எதை எடுத்துக்கொண்டு போக போகிறோம்? என் கோபம், என் பெருமை, என் அகம்பாவத்தை நான் கொண்டு போக முடியுமா? முடியாது. அந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆற்றிய முதல் உபதேசம் அரஃபா மண்ணிலே உரையிலே என்ன சொன்னார்கள்? யாருடைய மான மரியாதை விளையாடி விடாதீர்கள். அப்படி தெரியாமல் செய்து விட்டீர்களா, போய் மன்னிப்பு கேளுங்கள். ஏன் இன்றைய சமுதாயம் அதை செய்வதில்லை? நான் தாழ்ந்து போகணுமா? உண்மையான உறவுக்காரையா உறவுகள்கிட்டயே பேச நமக்கு வழி இல்லையே. எப்படி நாம் இந்த பெருநாளை சந்தோஷமாக கொண்டாட முடியும்? நம்ம எல்லாம் சின்ன பிள்ளைகளா இருக்கும், பெருநாளா கொண்டாட்டமா இருக்கும், ஆனந்தமா இருக்கும். இன்னைக்கு சாப்பிட்டு தூங்குறது தான் பெருநாளாக இருக்கிறது. உறவுகளோடு சேர்ந்து கொண்டாடுறீங்களா? உங்களுடைய குரோதத்தை யார்கிட்ட வச்சுட்டு இருக்கீங்களா? அவங்கள்ட்ட போய் என்ன மன்னிச்சிருவாப்பா என்று கேட்டு உன்னுடைய உங்களுடைய அன்பை நீங்க வலுப்படுத்திக்கிறீங்களா? என்ன சமுதாயமாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய லட்சியமான, நம்முடைய இலக்கான சுவனத்தை அடைய வேண்டுமானால் இதுவும் ஒரு பண்பு. இந்த சமுதாயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்போது வெற்றியை தருவான்? எங்கு பார்த்தாலும் இஸ்லாமியர்கள் நசுக்கப்படுறாங்க, ஒடுக்கப்படுறாங்க. ஏன் நம்முடைய நாட்டிலே காஷ்மீரிலே பார்க்கவில்லையா? இன்னும் பல மாநிலங்களை பார்க்கவில்லையா? இஸ்லாமிய சமுதாயத்துக்குள்ளேயே சண்டை, சச்சரவு, குரோதம், பகைமை. என் உறவுக்குள்ளேயே, என் வீட்டுக்குள்ளேயே நான் சரிப்படுத்தலாம். என்றைக்கு நான் அல்லாஹ்வுடைய அடியானாக மாற முடியும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்நாளில் யாருடைய மான மரியாதையோடையும் விளையாடாத ரசூல் தன்னுடைய மரண நேரம் தோழர்களே, உயிர் பிரிய போகிற கடைசி நேரம், பள்ளியிலே வந்து அமர்ந்து என்ன சொன்னார்கள் தெரியுமா? பழி தீர்த்துக் கொள்ளுங்கள் தோழர்களே, பழி தீர்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை நான் ஏதேனும் சந்தர்ப்பத்திலே விளையாடி உங்களை நோவினைப்படுத்தியிருந்தால் அல்லாஹுக்காக என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். தோழர் கேட்கிறார், நபிக்கு என்ன ஆனது? தன் வாழ்நாளில் யாரோடையும் விளையாடாத ரசூல், யாரையும் பார்த்து சீ என்று கூட சொல்லாத ரசூல் ஏன் இப்படி மன்னிப்பு கேட்கிறார்கள்? ஒரு முறை அல்ல, ரெண்டு முறை அல்ல, மரண நெருக்கத்திலே பல முறை இப்படி மன்னிப்பு கேட்டு இருக்கிறார்கள். காரணம், தன் வாழ்நாளில் அல்லாஹ்வுக்கு செய்ய செஞ்ச கடமை மட்டும் போதாது, மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் உண்டு. நீங்க அல்லாஹ்வுக்காக ஈமானுக்காக வாழ்வது உறுதியாக இருந்தால் அல்லாஹ் சொல்லுகிறான், உறவுகளை சேர்த்துக் கொள்வார்கள், பகைமை பாராட்ட மாட்டார்கள், நட்போடு இருப்பார்கள். பெருமானார் சொன்னார்களே, கூனு இபாதல்லாஹி இஹ்வானா, அல்லாஹ்வின் அடிமைகளாக, அல்லாஹ்வுடைய அடியார்களாக நீங்க ஒருமித்து ஆகுங்கன்னு சொன்னாங்களே, அந்த ஒரு நட்பை இந்த நாளில் நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். மூன்றாவது விஷயம் என்ன தெரியுமா? எல்லா மக்களும் ஹஜ்ஜிக்கு சென்று இருக்கிறார்கள். என்ன தல்பியா சொல்லுவார்கள்? லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத். யா அல்லாஹ் வந்து விட்டேன், யா அல்லாஹ் இதோ என்னை முழுமையாக ஒப்படைத்து விட்டேன், யா அல்லாஹ் நீ கொடுத்த அருளுக்கும் நிஅமத்துக்கும் புகழ் பாடி வருகிறேன் யா அல்லாஹ். மூன்றாவது படிப்பினை, அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நினைத்து கண்ணீர் வடித்து புகழ வேண்டிய சபை இந்த சபை. யோசித்து பாருங்கள் தோழர்களே, அல்லாஹ் நமக்கு அருள் இருக்கக்கூடிய வாய்ப்பு, என்னுடைய ஆடை, என்னுடைய வீடு, என்னுடைய சுகமான வாகனங்கள் எல்லாமே யா அல்லாஹ் நீ கொடுத்த அருட்கொடை. இதை எண்ணி பார்த்து தான் இன்றைக்கு என்ன செஞ்சிருக்கிறோம். ஏன் அல்லாஹ் தன்னை புகழ சொல்றான்? உனக்கு அப்படியான வாழ்க்கையை கொடுத்திருக்கிறேன், அப்படியான கண்ணியத்தை நான் ஏற்படுத்தி இருக்கிறேன். அந்த நிஅமத்தை நினைத்து நாம் இன்றைக்கு அல்லாஹ்வை புகழ்கிறோமா? அல்லாஹ்வுடைய அடியார்கள் யார் தெரியுமா? மூன்றாவது அத்தியாயம் நூத்தி தொண்ணூத்தி ஒன்றாவது வசனம், அல்லதீன யதுகுரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம். அல்லாஹ்வுடைய ஒரு நிஅமத்தை ரசித்து ருசிக்கக்கூடிய ஒரு அடியான் நின்றோ அமர்ந்தோ படுத்தோ உடனே அல்லாஹ்வை நினைவு கூற ஆரம்பித்து விடுவான். யா அல்லாஹ், இதை நீ வீணுக்காக தரவில்லை யா அல்லாஹ், எத்தனையோ மக்கள் பசியோடு இருக்கிறார்கள், நடு ரோட்டிலே வசிக்கிறார்கள், என் கையால் கொடுத்து சாப்பிடுகிறார்கள், என்னை வாங்குகிற கையாக ஆக்கவில்லை யா அல்லாஹ். இப்படியான ஒரு ரப்பை நான் அடைந்திருக்கிறேன், உனக்கு நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டுமே என்கிற அந்த ஏக்கத்தோடு அல்லாஹ்வை நீங்கள் புகழ் பாடுவதுதான் இந்த நாளின் சிறப்பு அன்பர்களே. இப்படியான மூன்று விதமான என் இலக்கை நோக்கி என் செயலை நான் அமைத்துக் கொள்வேன். அல்லாஹுக்காக என்னுடைய நட்பை வளர்த்திக் கொள்வேன். அல்லாஹுடைய நிஅமத்தை முழுமையாக நான் உள்வாங்கி அவனுக்கு புகழாரம் சூட்டுவேன், அவனை முழுமையாக நான் நெருங்குவேன் என்கிற இந்த மூன்று உபதேசங்களை எனக்கும் உங்களுக்கும் நான் இங்கே ஆழமாக பதிவிட்டுக் கொள்கிறேன். இறுதியாக நம்முடைய வாழ்வில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏற்படுத்தியிருக்க நிறைய நிஅமத் என்னன்னு சொன்னா நம்முடைய மன்னிப்பு, நம்முடைய குறைகள் அல்லாஹ் மன்னிக்கிறான். இந்த பெருநாளில் இருக்கிற நாம் நிறைய மக்கள் நோய் நொடிகளோடு இருக்கிறார்கள். இப்ப கூட ஒரு சகோதரர் சொன்னார், ஒருத்தர் கிட்னி ஃபெயிலியர் ஆகி போச்சு, பேர் சொன்னாங்க மறந்துட்டேன். அவருக்காக நிறைய மக்கள் அவங்களுடைய தேவைகளுக்காக துவா செய்ய சொல்லி இருக்கிறாங்க. உங்களுடைய துவாக்களை நீங்கள் அதிகமாக பிறருக்காக செய்யும் போது அந்த ஹைரை, அந்த நலவை நமக்கும் அல்லாஹ் ஆக்கி தருவான். என உடனே கலைஞ்சிராம ஒரு ஐந்து நிமிடமாவது அமர்ந்து கண்ணீர் வடித்து உங்கள் ரப்புடைய காலை பிடித்து கதறுங்கள். யா அல்லாஹ், உலகமே என்னை நல்லவன் பெரியவன் புகழ்ந்தாலும் உனக்கு தெரியும் நான் ஒரு பாவி, உனக்கு தெரியும் நான் தவறளிக்கக்கூடிய என்பதாக. நீ மன்னிக்காமல் போனால், நீ கருணை காட்டாமல் போனால் யா அல்லாஹ் எனக்கு யாரும் இல்லை யா ரப்பே. நாளைய மறுமையில எல்லாரும் என்னை விலகிவிட்டால் உன்னுடைய அருள் இல்லாமல் சொர்க்கம் போக முடியாது ரப்பே என்று எல்லா விதமான அர்ப்பணிப்பையும் கொட்டி இந்த நாள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்யுங்கள். அல்லாஹ் நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் பூர்த்தியாக்கட்டும். இறுதியாக இந்த பெருநாளில் நாம் செய்கிற தான தர்மத்திற்கு அல்லாஹ் பெரிய ஹைரை, பெரிய பரக்கத்தை அல்லாஹ் உண்டாக்கி தருகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையின் மிக முக்கியமான பணியே இந்த மார்க்க பணியை, தௌஹீதை உலகத்துக்கு எடுத்து சொன்னார்கள். அப்படி எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஜம்மியத் அஹ்லில் குர்ஆன் வல் ஹதீஸ். குறிப்பாக மத்திய சென்னை மாவட்டம் நடத்தக்கூடிய ஒரு பெருநாள் தொழுகை இது. எனவே அந்த மாவட்டத்தினுடைய நிதி பார்த்தீங்கன்னா மைனஸ்ல இருக்குது. நிறைய தெரு தெருமுனை கூட்டங்கள், தாவாக்கள். இன்னும் சொல்ல போனால் வருகிற அக்டோபர் மாதம் இன்ஷா அல்லாஹ் வருகிற அக்டோபர் பதினாறாம் தேதி காமராஜர் அரங்கத்தில் வைத்து ஒரு நாள் மனிதநேய மாநாடு ஏற்பாடு செய்திருக்கிறோம், பத்து லட்சம் ரூபாய் செலவிலே. நிறைய பணிகள் உண்டு, நிறைய தாவாவுக்கான ஆலோசனைகள் இருக்கிறது. பார்த்தா பேங்க் பேலன்ஸ் ஜீரோவா இருக்கிறது. எனவே இந்த தாவா பணிக்காக நம்மால் முடிந்த தாவா உடலாலும் செய்யலாம், பொருளாதாரத்தாலும் செய்யலாம். அல்லாஹ் சொல்றானா இல்லையா, உயிரை தா, பொருளாதாரத்தை தா, இந்த நாளில் தராமல் நாம் என்றைக்கு தரப்போகிறோம் நண்பர்களே. பெருநாளுடைய குத்துபாவில் அறிவிக்கப்பட்டால் பெண்கள் எல்லாம் காது தோடுகளையும் நகைகளை எல்லாம் கொட்டிவிட்டு அன்றைக்கு சென்று இருக்கிறார்கள். அப்படியான நிலைகளை இந்த சமுதாயத்தில் ரொம்ப குறைவாகத்தான் பார்க்க முடிகிறது. நாளைய மறுமையிலே எல்லோரும் நம்மை விட்டு விரண்டு விரண்டு போனாலும் நாம் செய்த தர்மங்கள், நாம் செய்த அமல்கள் நம்மை அரவணைக்கும். அந்த அடிப்படையிலே நம்முடைய மாவட்ட பணிகளுக்காக, தாவாவுடைய நிகழ்வுகளுக்காக வருகிற எல்லா விதமான அழைப்பு பணிக்காக உங்களால் முடிந்த உதவிகளை, வரலாறு காணாத உங்களுடைய தர்மங்களை அள்ளி கொடுத்து விட்டு செல்லுங்கள். அதிலே நமக்கு அல்லாஹ் ஒரு பரக்கத்தை தருகிறான். யா அல்லாஹ், யா ரப்பே, எங்கள் எல்லோருடைய குறைகளையும் எல்லோருடைய கவலைகளையும் நீ நீக்கி உன்னால் நேசிக்கப்படுகிற, உன்னால் அரவணைக்கப்படுகிற நல்லதொரு நிலையை எங்களுக்கு தந்து, நோய் நொடிகள் இல்லாத, பலகீனங்கள் இல்லாத, சிரமங்கள் இல்லாத, மன அழுத்தங்கள் இல்லாத வாழ்க்கையை அல்லாஹ் தந்து, உன்னை சதா நினைத்து எங்கள் லட்சியத்தை நோக்கி நாங்கள் பயணித்து இம்மை மறுமையினுடைய எல்லா ஹைரையும் பரக்கத்தை ஏற்படுத்தி, யா அல்லாஹ், யா ரப்பே, நாங்கள் மரணிக்கும் போது அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஏகத்துவ கலிமாவோடு நாங்கள் மரணித்து கபரிலே விசாலத்தையும் மறுமையில் நாங்கள் எழுப்பப்படும் போது எங்களுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு எழுப்பப்பட்டு எந்த விதமான தண்டனைக்கும் எந்த விதமான நரக வேதனைக்கும் ஆட்பட்டு விடாமல் இலகுவாக விசாரித்து சொர்க்கவாசிகளை பார்த்து இன்னும் ஏதும் வேண்டுமா என்று கேட்டு உன் அருளை தருவாயே, உன் உருவத்தை காண்பித்து கொடுப்பாயே, அப்படியான வாய்ப்பை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தார்களுக்கும் தந்து நாங்கள் ஒரு சேர ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பிரவேசிக்கிற சிறந்த வாய்ப்பை எங்கள் எல்லோருக்கும் தந்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார். ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹ் வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.